வணக்கம். அரசினர் மேல்நிலைப்பள்ளி, SURANUR, திருவாரூர் மாவட்டம். எங்கள் கண்டுபிடிப்பின் தலைப்பு வந்து பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி பெட்ரோல் தயாரிப்பது. ஃபஸ்ட்டு எதற்காக இந்த கண்டுபிடிப்பு? பிளாஸ்டிக் நமது நாட்டில் அநேக தீமைகளை ஏற்படுத்துகிறது மற்றும் பெட்ரோலின் பற்றாக்குறை அதிகரித்து வருகிறது. எனவே அழிந்து போகாத பிளாஸ்டிக்கை வைத்து பெட்ரோல் தயாரிப்பது ஒரு நல்ல கண்டுபிடிப்பு என எண்ணுகிறோம். பிரச்சனைக்கான காரணம் வந்து நம்ம பிளாஸ்டிக் பொருளை எரிக்கிறதுனால நிலம், நீர் மாசடைகிறது மற்றும் காற்று மற்றும் ஓசோன் படலம் பாதிக்கிறது. பிளாஸ்டிக் பொருள் உணவுடன் சேர்வதால் அனைத்து உயிர்களுமே பாதிக்கிறது. பிரச்சனைக்கான விளைவுகள்: சுற்றுச்சூழல் மாசடையும், நிலம், நீர் மாசடையும், சுவாச நோய்கள் ஏற்படும், அப்புறம் உடல் உபாதைகள் ஏற்படும். காற்று அனைத்து உயிர்களுமே, அதாவது தாவரம், விலங்கு, பறவைகள் என அனைத்து உயிர்களுமே பாதிப்பு ஏற்படும். பிரச்சனையால் பாதிக்கக்கூடியவர்கள் ஏழைகள், வசதி வாய்ப்பற்றவர்கள், பொதுமக்கள், மாற்றுத்திறனாளிகள், தாவரங்கள், விலங்குகள், பறவைகள் என உள்ளிட்ட அனைத்து உயிர்களுமே பாதிக்கக்கூடியது. எங்கள் கண்டுபிடிப்பின் பலன்: பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி, அதாவது அழிந்தே போக முடியாத பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி பெட்ரோல் தயாரிப்பது நல்ல முடிவு என எண்ணுகிறோம். அதற்கு முதலில் இரும்பு பெட்டியை வைத்து அதனுள் பிளாஸ்டிக்கை வெப்பப்படுத்த வேண்டும். அது உருகி அதிலிருந்து வாயு வெளியாகும். அந்த வாயு குளிர்ந்த நீருடன் செல்லும் போது அந்த வாயுவானது பெட்ரோலாக மாறும். எங்கள் கண்டுபிடிப்பின் பலன்: மலை போன்று குவிந்துள்ள பிளாஸ்டிக்கை பயன்பாட்டை குறைக்க முடியும் மற்றும் பெட்ரோலின் பற்றாக்குறையை குறைக்க முடியும் என நம்புகிறோம். நன்றி.